பதவியை ராஜினாமா செய்து விட்டீர்கள். சரி, பதவியை ராஜினாமா செய்து விட்டு தானே வந்தீர்கள். அந்த சசிகலா அவர்களுடைய அச்சுறுத்தலுக்கு உட்பட்டு தானே நீங்கள் வந்து வெளியே நின்றீர்கள். அதற்கு பிறகு திடீரென்று கொஞ்சம் இடைவெளிக்கு பின்னால் நீங்கள் ஜெயலலிதாவின் சமாதியிலே போய் உட்கார்ந்து கொண்டு தர்ம யுத்தத்தை தொடங்குகிறீர்கள். தர்ம யுத்தத்தை எதற்காக தொடங்கினீர்கள்? சசிகலாவினுடைய அத்துமீறலை நீங்கள் அறுத்தெறிய வேண்டும் என்பதற்காகத்தானே. மன்னார்குடி மாஃபியா என்று சொல்லப்பட்ட அந்த குடும்பத்தின் பிடியிலே இருந்து அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை விடுவிப்பதற்காக நான் தர்ம யுத்தம் நடத்துகிறேன் என்றுதானே நீங்கள் சொன்னீர்கள். அது தர்ம யுத்தமா? அது முழுக்க முழுக்க ஒரு சுயநலத்திற்காக, தன் நலத்தை காப்பதற்காக, இழந்துவிட்ட பதவியை மீண்டும் பெறுவதற்காக, அதற்கு கூட வழிவகை தெரியாத நிலையில் நீங்கள் யாரோ சொன்னார்கள் என்பதற்காக தர்ம யுத்தத்தை நடத்தினீர்கள்.
அது ஒரு சந்தர்ப்பவாத நாடகம் என்று தான் சொல்லணும்.
சந்தர்ப்பவாத நாடகம் தான். பன்னீர்செல்வத்தினுடைய முழு வரலாற்றையும் திரும்பி பார்த்தால் முழுக்க முழுக்க சந்தர்ப்பவாத சாகச நாடகம்தான்.